ஏன்டா
ஏன்டா ஏன்டா ஏன் கம்முன்னு தான் ஏன்டா
ஆடுறா நீ?
பின்னால் வந்துரு.
ஓ
ஐயையோ.
வா கபலா, மின்னலொளியா வீட்டுக்கு போன்றோம்.
ஓ ஓய் ஆமாங்க.
மண்டை உடைத்து மணப்பாவி அனுப்பிவிட்டார்.
ஓ சாமி,
இந்த அழகோடு அண்ணன் தருண் மீது ஆணையாக, என் மாமன் மாயன் மீது ஆணையாக, இந்த அழகோடு உன் அரண்மனைக்கு வரமாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டு வந்து விட்டேன்.
ஆணையாக வரமா. சரி.
ஏய், இந்த வெண்ணப்பட்ட வேணையோடு அஸ்தினாபுரம் போக முடியாது.
ஓ போக முடியும்.
இந்த காயம் மாறும் வரைக்கும் நாம் எங்க இருக்கணும்?
எங்க போலாங்க?
எனக்கு இவன் போனா என்ன, எனக்கு 9 பொண்டாட்டி இருக்கிறான்.
கண்டால ஒழுகா. எந்திரிச்சு நிக்கவே வக்கலியாம ஒரு 9 பொண்டாட்டி போட்டு மாட்டுதாமா.
ஏய், கடுகு சிறிதா இருந்தாலும் காரம் கடுசு.
சூப்பருங்க. ஆமாங்க, காரம் பெருசுதான்.
அதனால இப்பொழுது எங்கே போக வேண்டும்?
இப்ப நேரா சந்து கடைக்கு போலாம். சலை சலை 180ஆ? நான் வந்துருச்சு பாருங்க.
இவன் ஒரு சொன்னானுங்கிறதுக்காக போயிட்டு அந்த கடைக்கு 30 ரூபா.
சந்து கடைக்கு என்ன எவ்வளவு வேணும்? நான் சேகரண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா, இன்னொரு 50 ரூபா உண்டா கட்டிங் பத்தலாம் அண்ணா அண்ணா.
ஏய், இப்பொழுது எங்கே வரப்பட வேண்டும்?
ஓகே. எங்கே போலாம்?
ஆனகுந்திமா நகரம் போக வேண்டும்.
போலாங்க.
இந்த பார்த்திபனையே சிறை எடுத்து கொண்டு போன அந்த சுபத்ராலை நாம் இன்று காதலிக்க வேண்டும்.
அக்கா சூப்பர்க்கா அக்கா அக்கா. ஐயோ கடவுளே, கோமாளிக்கு அரை மணி நேரம் ரெஸ்ட்டுடா.
போடுறங்க. ஏ.
ஏய்,
ஏ.
மாமா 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 சட்டு போட்டு சட்டு போட்டு.
காசு கொடுத்த உடனே வேலையை காட்டிட்டு பார்த்தேன் நீ. என் பின்னாடி வந்து விளக்கு பிடிக்கிற வேலை தான் உனக்கு. புறப்படுமா?
நான் விளக்கு பிடிக்கிறேங்க, நீ பண்றது நான் பாக்கணுங்க.
ஆ, கண்ணே சுபத்ரா,
கண்ணே வந்தாயோ.
கண்ணே சுபத்ரா,
என்ன
என்னடி வாழ்ற வாசல வரநாய் ஓலோன்னு கத்துற மாதிரி சத்தம்.
அது ஓலோன்னு கத்துதாயா?
வீட்டுல பிச்சைக்காரனா வந்திருக்கிறான், நமக்கே திங்கிறதுக்கு சோறு இல்லையாமா, அடுத்த வீட்டு போய் பார்க்க சொல்லு போ.
அடுத்து விடு.
ஆமா, எப்ப பார்த்தாலும் பிச்சைக்கார சில தாங்க முடிய மாட்டேங்குது. சோறு சோறு சோறுன்னு கேட்டா ஒரு பொம்பளை எங்கதான் சோறாக்கி வச்சிருக்கிறா சொல்லுனா நீயே. ஓய் என்ன
கண்ணே ஏன்டி நான் தாண்டி உன் கணவன் வந்திருக்கின்றேன்.
நீங்களா?
வர்ற பார்த்த உடனே சிரிக்கிறாளே.
Ready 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 ready.
இருக்குது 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 இருக்குது.
எங்க இருக்காத
குந்தாணி.
இந்தானியா
ஆமா, என் வீட்டுக்காரங்க செல்லமா குந்தாணின்னு தான் கூப்பிடுவேன் நானு.
தங்கமணி.
கம்முன்னு
சரி
அவரு என்ன குந்தாணின்னு தான் கூப்பிடுவாரு.
ஆமா.
ஆமா,
கூப்பிடு.
ஏய், காதல் மோகம் அதிகமாக வந்திருக்கின்றேன்.
ஏங்க
கட்டி பிடிக்க வேண்டும், காமத்தை அடிக்க வேண்டும். வா. ஏய் ஏய், நான் எங்க இருக்கிறேன்?
ஐயோ அண்ணா ஐயோ,
ஏங்க
காதல் செய்யடி கண்ணாட்டி பெண்ணே, காதல் செய்யடி, காதல் செய்யடி. காதல்
என்ன
கொண்டு வந்த நடி இந்த அர்ஜுனனும் உன்னை தேடி. வா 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 வா.
ஏங்க
அப்பா அப்பா என்னைக்குமே வந்தோடனே டப்புன்னு கட்டி பிடிச்சிக்குவா. இன்னைக்கு தள்ளி தள்ளி ஓடுறாளே.
என்ன
என்ன வச்சிருந்தானா? நல்லா இருக்கிறவன் பக்கம்
என்னங்கிற
தலைவரா, அது ஒண்ணுதான் வச்சிருக்குது.
என்னங்கிற என்ன
கட்டி பிடிக்க வேண்டும். என் ஏண்டி கத்துறப்ப?
நான் இருக்கிற பிள்ளை பயப்படாத பிள்ளை, நான் இருக்கிறேன்.
ஏய், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்க?
அங்க வந்து என் பொழப்ப கெடுத்த,
இவ என்
ஆமா,
மறுபடியும் இங்க.
தங்கச்சி ஆட்டம், இவ தங்கச்சி ஆட்டம்.
ஓ, நீ அதுவா?
அதுல இல்ல. என்ன
ஏய், அங்க பார், மஞ்சள் சும்மாதான் இருக்குது.
என்ன விஷயம்? ஆ ஆ ஆ
அந்த மண்டத்து மீது படுத்து நம் இருவரும் பள்ளி கொள்வோம்.
மகா பள்ளி கொள்ள வேண்டாம், பூராண்டி கொள்ளுங்க.
தொடாதீங்க, என்ன தொடக்கூடாது.
ஏன் ஏன்
நான் இந்த கண்டர்குல மாணிக்க மாரியம்மனுக்கு அளவு கொத்துறேன் வேண்டுதலை வச்சிருக்கிறேன். நான் 38 நாள் விரதம் இருக்கிறேன். நான்
விரதம் இருக்கிறதா
எத்தனை நாள் விரதம்?
38 நாள் விரதம் இருக்கிறேன் நான்.
போச்சு போ.
சரிப்பட்டு வராது.
ஆமா.
ஏய், உன்னை எவனே என்ன கேட்காம வேண்டுதல் வைக்க சொன்னது.
மாசம் இருக்கிறதே 30 நாள் தானே.
இப்ப நான் எங்கடியும் போவேன்?
ஓ, அப்படி கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு வழி இருக்குது.
என்ன வழி?
நான் இல்லைன்னா என்னங்க உங்களுக்கு பொண்டாட்டியே இல்லை உங்களுக்கு.
அதனால
நம்ம மேகலோகத்துல மின்னலொளி இருக்கா பாத்தீங்களா?
ஆமா,
அந்த மின்னலொளி வீட்டுக்கு போய் ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு வந்தீங்கன்னா நீங்களும் நானும்
நீயும் நானும்
பண்ணலாங்க.
அப்போ இப்ப முடியாது, முடியாது.
நோ
ஏய், மறுபடியும் மறுபடியும் கேட்கிற முடியுமா முடியாதா?
ஏய்,
நோ.
அது என்ன வார்த்தை வச்சினாய்?
அடிச்சு கொல்லவள.
முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா?
மண்ண மண்ண
முடியுமா முடியாதா?
திருப்பா திருப்பா, சின்ன ஒரே ஒரு மணிக்கு சரி.
முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா?
என்ன சாட்டை, என்ன சாட்டை?
போ போ போ, ஓடி போ, ஓடி போ.
ஓடி ஓடி போய முடியுது.
நான் மாப்பிள மேல கை வச்சது இல்ல, இனிமேட்டு வா.
ஆமாடி.
என்னைக்கு காட்டுற தோசை கட்டி தோசை கட்டியே திருப்பி காட்டுற வாமா.
ஆட தோசை தட்டி திருப்பி காட்டினா கரு கருன்னு கிடக்குமே.
என்ன ஒரு திமிரு இந்த பொம்பளைக்கு.
அப்பனா நீ பொச்சதான் பார்க்க முடியும்.
இவன்லாம் என்னோட வார்த்தை கேட்கிற அளவுக்கு அவன் வச்சுட்டாளுங்க. அவ்வளவுதான்.
என்ன பண்றது?
ஏய், இவன் போனா போயிட்டு போறான்.
ஓய்,
வளையாத வில்வளைத்து வஞ்சியாலை திருமணம் செய்தே ஐவருக்கும் அழியா பத்தினி பாஞ்சாலி.
ஆமாங்க, அந்த ஒரு ரூபா ஊதி பத்தி அப்படிதான் அந்த அம்மா இருக்கு.
ஏய், அவனை பத்தி உனக்கு தெரியாது.
ஓய் ஓய், தெரியாது
பாஞ்சாலி கிட்ட போனா உடனே எடுத்து காட்டுவாடா.
என்ன விளக்க மாறா?
இல்லப்பா வாங்க அப்படின்னு ஆசையா கட்டிப்பிடிப்பா, முத்தம் கொடுப்பா.
கண்டுபிடிப்பா. சரி, புறப்படு போலாம்.
வா போவோம்.
ஐயோ ஐயோ தங்கமணி, ஐயோ அண்ணா
பாஞ்சாலி, பாஞ்சாலி, நாட்டுக்கு எத்தனை நாட்கள் ஆகிறது?
தனி
பாஞ்சாலி, உன் மீது காதல் மோகம் கொண்டு வந்திருக்கின்றேன்.
என்னத்த கொண்டு வந்தீங்க?
ஏண்டி இப்படி இழைச்சி எருமுக நாட்டாகி போயிட்ட?
பார்த்தா அப்படியே தெரியுது.
அவன் நிறைய பேருக்கு போறான், அதான் உடம்பு இறக்கி.
வா, ஆசையோடு வந்திருக்கின்றேன். என் கண்களை பார், காதல் துள்ளி கொடுத்து விளையாடுகிறது. வா.
ஆகா, நீ கோட்டை குடிக்கிறாள் கண்டு சாவந்து கிடக்கு.
என்னடி பாட்டு பாடின? மொன்னையாவா?
ஏங்க உங்க காதல் அப்படிதான் உழுவுதா?
மன்னவான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறது, மொன்னையான்னு சொல்லி ஒரு கேள்வி.
மன்னவா?
அப்படியா?
மன்னவா சரியணும்.
அப்படியா?
ஆமாங்க.
அடி பஞ்சாலி மெத்தையிலே
என்னங்க சொல்றீங்க?
படுத்துறங்க அடி படுத்து நல்ல விளையாடிடுவோம் பாஞ்சாலி. வா படு, வா படு, வா. நீ எங்கடா இங்க வர்ற? போடா. வா வா, ஓடாதே, படு படு படு, வா, ஓடாதே ஓடாதே ஓடாதே.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
ஆகா, எவ்வளவு ஆசையும் மனசுல வச்சுக்கிட்டு பாஞ்சாலி ஏண்டி ஓடி ஓடி போற? கண்ணே, உன் மன்மத கணை போல் மார்பழகு இருக்குது. உன் இடைவாள தொடையழகும், உன் இடுப்பழகும், ஆஹா, உன் தோள் அழகும், உன் 60 அடி கூந்தல். என்ன 60 அடி கூந்தல் அப்படி வலிச்சோடு மாதிரி ஆகி போச்சே.
போன 6 மாசத்துக்கு முன்னாடிதான் பள்ளியில போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தேன். அப்ப முடி துளுண்டு தான் இருக்கும்.
என் கோபத்தை தூண்டாதே. நீ என்னடா புடுங்குற?
நான் இல்ல சாமி, நான் பக்கத்தால இருந்தா வந்து என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க? எப்படி கூதியா நீ? எங்க ஆம்பளைக்கு பொம்பளைக்கு உனக்கு வித்தியாசம் தெரியாத?
ஒழுங்கு மரியாதை, ஒழுங்கு மரியாதை.
அதான் போற மாதிரி
ஏய் பாஞ்சாலி, வர முடியுமா முடியாதா?
ஏங்க ஏங்க எங்கீங்க?
கணவனுடைய ஆசை தீர்க்க வேண்டும்.
ஏங்க
பஞ்சாலை மத்தியிலே படுத்து நம் இந்த பால் நிலவு என்று சொல்வார்களே, அதை நம் கண்குளிர பார்க்க வேண்டும்.
ஆமா. ஏங்க கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்குதா?
வா.
ஏங்க வந்ததான் வந்தீங்க. வந்ததான் வந்தாங்க. நேத்து முந்தா நாளைக்கு இது வரமாட்டீங்க.
ஏன் இன்னைக்கு என்ன ஆச்சு?
இப்பதான் வரும்போதுதான் தலை குளிச்சுட்டு வந்தேன்.
போச்சா?
எங்க பையன் அக்கா. ஏய், இப்ப கடைசியா முடிவு என்ன இதுன்னு சொல்ற?
நேத்துக்கு இது வந்திருக்க மாட்டீங்க.
ஏங்க தலைக்கு தானே தண்ணி ஊத்தி இருக்குது, அப்ப இத்தனை நாள் தண்ணி ஊத்தாம இருப்பாங்க.
சரி விட, மழை இருக்குதா இல்லையா பாங்க?
ஏய் எதுக்கு அலுப்ப புண்டியா நீ எங்க?
இருக்கா?
அவன் தான் வீட்டுக்கு தூரமாயி போயிட்டாங்க, பழைய துணி கேட்கறான்.
சரி விடு. ஏய், இப்ப முடிவு என்னடி சொல்ற?
ஏங்க உனக்கும் ஆசை இருக்குது, எனக்கும் ஆசை இருக்குதுங்க.
அப்ப வா போலாம்.
ஏங்க ஆனா ஒரு சிக்கல்,
என்ன சிக்கல்?
என்ன
நான் வரேன், ஆனா ஒண்ணு, யாரு மேகலோகத்தில் இருக்கிறா இல்லவா?
எவ?
யாரு? மின்னல் ஒளி.
அப்படியா?
ஆமாங்க, அந்த மின்னல் ஒளியா வீட்டுக்கு போய்,
எவன் சொன்னா உனக்கு மின்னல் ஒளி இருக்குது?
மின்னல் ஒளியா வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, நான் வந்து திறந்து பிடிச்சி படுக்கிறேன்.
ஆமா இந்த மாதிரி எடுத்துக்கோ. ஆமாங்க வந்திருக்கேன், நான் அங்க போய் முன்னாடி பாக்குறேங்க.
எல்லாமே ஒரு திட்டம் போட்டுட்டாளுங்க. பாடி,
ஏங்க
எனக்கு என்ன
முன்னால அதை சொல்ல சொன்னா புரசம் விட்டு அந்த படுக்கிறது விட்டு உனக்கு கேட்டு புடுங்குற வேலை.
என்னங்க ஏங்க ஏங்க ஐயோ அம்மா ஆயா
அடி ஓ ஓ, என் மூஞ்சிலே முடிக்கா ஓடி.
நான் அடிச்சு விட்டுறா. ஏன் நீ நாளைக்கு வா, நீ நாளைக்கு வா. ஏன் லக்கு லக்கு சின்ன லக்கு லக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
பொம்மை கப்பகாய் போகுது எங்களுக்கு, ஒண்ணுன்னா இன்னொன்று இருக்குது.
சரி, அப்புறம்
முடிஞ்சு போச்சு, ரெண்டு டிக்கெட் அவுட்டு.
அப்புறம் அடுத்தது
என்ன பண்றது,
இந்த
6 5 6 அவுட் 1 2 தான்.
முடிஞ்சு போச்சு.
ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு ஓட்டுல நான் தோத்து போயிட்டேன்னா அவ்வளவுதான்.
ஆமா சாமியே, நீ இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு சத்தியமா சொல்றேங்க, புளிகரிச்சு புண்டையை நக்கலாங்க.
இவன்லாம் ஒரு கேள்வி கேட்கிற அளவுக்கு நான் ஆகி போயிட்டேன். ஏய், இப்பொழுது பாதாளமாக புறப்படுவோம். வா பகவதி, ஓ பகவதியோ.
ஐயோ, இவன் வந்து போட்டாளா? இவன் சும்மாவே வாய் டங்கு டங்குன்னு அடிப்பான்.
என்ன பகவதி, இப்பதான் வந்தேன்.
எல்லாரும் வந்தீங்க, எல்லாரும் வந்தீங்க. தட்டப்பயிர் கடைச்சிருக்கிற ஒரு வயசு சாப்பிடுறீங்களா?
இரு இரு இருடி, இது ஏதோ ஒரு வேக்காடுக்கு ஆக மாட்டிருக்குது.
எங்க திம்சு கட்டுங்க,
தட்டப்பயிரோட ஒரு நேற்று பொழுதோட சேர்த்து பொற பொறன்னு போயிருச்சு.
ஐயோ, தட்டப்பயிரா?
பொற பொறன்னு போயிரு.
வீணா போயிரு குழம்பு சாப்பிடு, ஒரு வாய் சாப்பிட்டு ஏன் நிக்கிறீங்க?
சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்ன விஷயம்?
நானு வந்து ரொம்ப நாள் ஆகுது இல்ல, இன்னைக்குதான் வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா,
வந்த உடனே
அம்மா அம்மா ஒரே நிமிஷம். தட்டை பேர் நீங்க தின்னுங்களா இல்லையா? தின்னுட்டியா? சரிம்மா, நீ இப்ப பேசு.
ஏன் எப்படி கேக்குற?
இல்ல
சொல்லி கண்ணே, ஐயோ
சொல்லுங்க. ஐயோ, எங்க வீட்டுக்காரர் பார்த்த சேகரன்னா எனக்கு ஒண்ணுமே கையும் ஓடல காலும் ஓடல.
இவ வேற ஒரு வேக்காடுக்கு ஆவாளட்டு இருக்குதே.
ஏங்க
நான் வேறு முட்டை தட்டை பயிறு திங்காத திங்காதன்னு சொன்னே கேட்டியா?
எங்க தாடி சாப்பிட்டேன்.
ஏண்டி தட்டை பயிறு தின்னா குசு வர மயிரா வரும்.
கண்ணே, டேய் போடா.
ஏங்க நான் இல்லைங்க, நானெல்லாம் இல்லைங்க.
அப்படியா? நாம் இருவரும் கட்டிப்பிடிக்க வேண்டும், காமத்தை தீர்க்க வேண்டும், காதல் கொள்ள வேண்டும்.
பொற பொறன்னு போயிருச்சு.
ஏங்க ஜாக்கெட் கொக்கி வாங்கிட்டு வர சொல்ல ஏக வாங்கி
ஐயோ, அட மூடு, அட மூடு. இது ஏன்டி எல்லாத்துக்கும் காட்டுற? அதை யாரும் பார்க்கல.
கொக்கி இல்லாத வளவளன்னு ஒண்ணு அடியில் வந்துட்டு.
ஆனா கம்ப்யூட்டர் அதெல்லாம் காட்டக்கூடாது. அது வந்து தனியா அறையில போய் நாம பார்க்கலாம்.
பாஸ்கர பாஸ்கர
சரி, இப்ப எதுக்காக வந்தீங்க அதை சொல்லுங்க. சும்மா என்னைக்கு கொஞ்சாது இன்னைக்குதான் கொஞ்சறீங்க அப்படி.
எல்லாமே எல்லாமே அவளுக்கு தெரியும். தெரிஞ்சு தெரியாத மாதிரி ஒரு நடிப்பு. இந்த பெண்களுக்கு இப்படி ஒரு நடிப்பு.
ஆமா. என்னங்க?
என்ன இந்த இல்ல இது நம்ம முதலிரவு அன்னைக்கு ஒண்ணு பண்ணமுல்ல,
நீ உன்னை பார்க்கணும்ல, பாட்டு பாடு.
ஆமா.
அது மாதிரி.
மாறாப்பு கேரக்டரில் மாதவன் விளையாடுற மாதிரி பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் கட்டி பிடிக்கும்போது
அட பாடு பலகாரமா தின்னமே அதே மாதிரி சாப்பிடலாம்.
அதெல்லாம் வேண்டாம், வேற ஒண்ணு பண்ணமுல்ல.
ஐயோ எங்கள் அண்ணன் கிட்ட நான் சத்தி வந்து ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு ரொமான்ஸ் பண்ணி அப்புறம் ஐயோ
அட வாயில எடுத்து வச்சுக்கிட்டு
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
எங்கள் அண்ணன்கிட்ட தான் பண்ணிட்டேன், எங்கள் அண்ணன்கிட்ட பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் போட வருவார்.
ஐயோ சினுங்குறாடோ, ஐயோ சினுங்குறா.
அது மாதிரி பண்ணு. ஆ.
எதுக்கு என்னங்க அதுக்கா?
நீ சொன்னா நம்ப மாட்ட. ஆமா, அதுக்குதான்.
ஏங்க எனக்கும் ஆசைதான், என்ன பண்றது? இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, ஆனா இன்னைக்குங்க பார்த்து இன்னையோட 4 நாளுங்க.
போச்சுடா, டர்ருன்னு கிழிஞ்சு போச்சு இதுவுமே.
இன்னும் 3 நாள் இருக்குது, இன்னும் ஒரு நாள் இருக்குதுங்க.
அப்ப இன்னைக்கு முடியாதா?
இன்னைக்கு ஏதாவது என்னை தீண்டிட்டீங்கன்னா போதும், தேளு கடிச்சு போடுங்க. ஐயோ, தேளு போராடி என்ன கடிச்சு போடும்.
ஏழு கடிச்சாலும்
கண்ண கப்பக்காய் கப்பக்காய் கிடைக்குமா கிடைக்காதா?
நான் நம்ப மாட்டேன், நான் நம்பவே மாட்டேன். நீ பொய் சொல்ற.
சேகரண்ணா நீ அல்டிமேட் போட்டு நொறுக்குனா நொறுக்குனா நீ வேற லெவல்.
ஏய்,
சேகரன வாய்க்கு சக்கரை தான் போடணும், என்ன பண்றது?
ஆ
இல்ல, நான் நம்ப மாட்டேன், நீ பொய் சொல்ற.
அதான்
அப்பா எல்லாரும் பேசிட்டு பேசுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நான் நம்ப மாட்டேன்டி.
பழமொழி சும்மாவா சொன்னாங்க? சத்தியுள்ள சாமியை கும்பிடணுமா, புத்தியில பிள்ளைய பெக்கணுமா, புத்தி இல்லாத ஆம்பளை கட்டின்னு என்ன பண்றது? இப்படி எல்லாம் நீங்க நம்ப மாட்டேன்னு தெரிஞ்சுதான்.
ஏய்,
பாருங்க, இங்க பாருங்க, நான் சும்மா சொன்னேன்.
இப்ப முடியுமா முடியாதா?
இங்க பாருங்க, உங்க பொண்டாட்டி நான் தானே.
பின்ன யாரு பொண்டாட்டி நீங்க?
ஏங்க ஆத்தண்ணியா இருந்தா கூட அடிச்சுட்டு போயிரும்.
ஏன் பொண்டாட்டி தான்.
நான் கிணத்துல அங்கே தானே இருப்பேன்.
ஆமா,
எனக்கும் உங்க மேல ஆசைதான், உங்களுக்கு என் மேல ஆசைதான். ஆனா உங்க ஆசை நிறைவேறணும்னா,
இரு இரு, சுத்தி வளைச்சு இவ்வளோ அதான் சொல்லுவ பாருங்க. சொல்லு.
உங்க ஆசை நிறைவேறணும்னா மேகலோகத்தில் இருக்கிறார் மின்னலியார் என் தங்கச்சி, அவ கூட போய் ஒரே ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
அதான். கேட்டுக்கோங்க. ஆ ஆ
ரெண்டாவது நாள் வந்து நீங்க என்ன பண்ணாலும் சரி,
ஆ
சண்டாலக்கா மந்தாலக்கா சண்டாலக்கா மந்தாலக்கா.
எத்தனை பேரடி கிளம்பி இருக்கிறீங்க இது மாதிரி? நானும் போற பக்கமெல்லாம் பாக்குறேன், இதே மாதிரியா ஆகுது.
அடி அடிச்சீங்கன்னா இங்கெல்லாம் பூராமே பூரா தீட்டாயி போயிரு.
இப்ப நீ என்னடி சொன்ன? இந்த மின்னல் ஒளி, மேகலோகம், இதெல்லாம் இவளுக்கு எப்படியப்பா தெரியும்?
ஏப்ப நீயே போறதான் சொல்றாங்க. எப்படி தெரியும் பண்ண?
இப்ப முடியுமா முடியாதா?
முடியாது, ஒருபோது முடியாது.
முடியாது. மேகலோகம் போயிட்டு இருந்ததை எடுத்துக்குவேன், இல்லைன்னா முடியாது.
ஆமா ஆமா,
ஏய், நீ கோபத்துக்கு ஆளாயிராத. நான் யார்?
பொண்டாட்டி அடிக்கவே கூடாது, பொண்டாட்டி அடிக்கக்கூடாது.
அப்படி யார முடியுமா முடியாதாடி?
முடியாது
முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது.
ஐயோ ஜெகரண்ணா பாருனா ஓசுல ஓட போனா
ஏய், இறக்கடி கீழே.
இறக்கலாம் முண்டை.
இப்படி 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 இப்படிங்க.
ஐயோ
ஏய், உன்னை அடிக்கணும் போடி.
கோசி கட்டுறது தெரியுது வாடி
யாரா இந்த நேரத்துக்கு போடாது.
பாரு. அந்த அம்மா தூக்கினதுக்கு பொண்டாடி அடிக்கிறாங்கப்பா.
ஏய்,
உங்களுக்கு முன்னாடி போய் சொல்லிட்டு வந்துடுறேன்
சொக்க தங்கம்.
சாமி.
செட் ஆகுங்க, செட் ஆகுங்க.
இப்பயும் சொல்றேங்க நானு, என் பொண்டாட்டில வீட்டுக்கு போய் நான் நின்னா ஏய் அப்படின்னா கட்டில கூட எதுவும் பார்க்க மாட்டேன், அப்படியே பட்டுன்னு படுத்துக்குவான்.
எதுக்கு
இத்தனை பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி நீ எந்த சாமிக்கு பிரயோஜனம்?
என்னை இப்படியெல்லாம் ஒரு கேள்வி கேட்கிற அளவுக்கு அவங்க எல்லாம் வச்சுட்டாளுங்களே.
இப்பயும் நான் சொல்றேன், இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ தங்க வேலை ஓட்டி புறப்படலாம்.
புறப்பட வேண்டாம். புறப்படு.
கண்ணே நான் கண்ணி.
சுவாமிநாதா வந்துட்டீங்களா? சுவாமி மாறாப்பு தலைக்குள்ள மறு ரெண்டு விளையாடுங்க.
ஆ,
பாயிண்ட் வரா, பாயிண்ட் வரா, பாயிண்ட் வரா,
சுவாமி பொறுமை.
பாயிண்ட் வராங்க.
சுவாமி மறு ரெண்டு விளையாடுங்க.
ஐயோ, நாலு கண்ணி.
சுவாமி தொடாதீங்க. சுவாமி என் மாறாப்பில் போத போது என் ஆசை மன்னார் மங்கை கூட தீர்வது போது.
அதுக்குதான் வந்திருக்கிறேன். நான் தான் பிடிக்கணும்,
ரெண்டு விளையாடுது.
நான் தான் பிடிக்கணும்.
அடி காலமந்திரி ஆட்டக்காடி தேவியே.
ஓடாதே ஓடாதே.
வேண்டாம், ஐயோ வேண்டாம். பொறுமைங்க, பொறுமை இருங்க ஐயா.
கண்ணே
அவசரமா ஐயா?
கண்ணே, உன்னதான் கடைசியா நான் நம்பி இருக்கிறேன்.
என்ன நம்பிட்டீங்கல்ல, முன்னேறிக்கலாம்.
நடு தெருவில் நிக்கிறது நிக்கிறது
அப்படியா? ஏய் கண்ணே, உன் கணவனுடைய முகத்தை பார்.
ஏங்க போய் சரி,
அங்கும் இங்கும் சுற்றி அலைந்த பித்தன் போல வந்திருக்கின்றேன். இந்த காதல் பித்தனுக்கு காதல் பரிசு ஏதாவது தருவாயா?
காதல் பரிசு தானே, கட்டி அணைக்க வேண்டும், காமத்தை தீர்க்க வேண்டுமா?
நாம் இருவரும் கட்டி அணைக்க வேண்டும், காமத்தை தீர்க்க வேண்டும்.
தலைவலே நிக்க மாட்டேங்குதுங்க.
யாருக்கு என்ன தளவுல?
கண்ணே, அதை எடுத்து ஒரே போட போடுவனா.
ஆமா போய்
தம்பி என்கிட்ட அகட விடகம் பேசாதே, அப்புறம் போய்விடுவாய்.
சரிங்க.
சென்று வா,
தலை மேல வச்சிருக்கிறது என்னதுங்க?
போய்விடு.
அடிமானே மரகதமே மரகதமே.
அப்படியா? வேண்டாம் வேண்டாம் சுவாமி.
வா வா வா.
அடியே மனசுக்கிட்ட ரஜுதமே கண்ணே நாக கண்ணே.
அப்படியா?
வா,
வேண்டாங்க.
காமத்தை தீர்க்கிறேன். வா. ஓடாதே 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 ஓடாதே.
வேண்டாம். ஐயோ. ஆ.
ஏய், இப்ப ஏன் ஒதுங்கி யாராவது?
சாமி வெடி போட்டாங்க, இது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
அப்படியா? கண்ணே கண்ணே, சுத்தி வளைச்சு நான் பேசல.
என்னங்க? என்ன? சரி.
என் காமத்தை தீர்க்க வேண்டும்.
ஆ
இருவரும் பஞ்சானமத்திலே படுக்க வேண்டும்.
ஆ என்னங்க?
கண்ணே, இதழோட இதழ் வைத்து முத்தம் கொடுத்து நம் இருவருடைய காமத்தையும் தீர்த்து கொள்ள வேண்டும்.
ஆ ஆ அப்படியா?
காதல் பசியோடு வந்திருக்கின்றேன். வா.
என்ன எனக்கு நினப்பு வந்துருச்சுங்க.
வந்துருச்சா?
நினப்பு வந்துருச்சா?
நினப்பு.
அப்ப வா போலாம்.
வாங்க, எனக்கு திடீர்னு நினப்பு வந்துருச்சு.
ஏன்டி இப்ப கத்துற? கைய நசுக்க கூடாது, வேற எதாவது நசுக்கணும். சொல்லு.
அண்ணா, நானு திடீர்னு பண்ணிட்டேங்க.
அண்ணாவா? பண்ணி தின்னுட்டியா?
பண்ணிட்டேன்.
என்னத்த பண்ணிட்ட?
நான் தான் அதை பண்ணிட்டேனே.
ஏய், என்ன பண்ணத்தானே சொல்லிடாத.
அப்ப பண்ணிட்டா பண்ணிட்டேன்னா என்னத்தை தான் நீ பண்ண?
ஏய், என்ன பண்ண
ஐயோ, நான் தான் அதை பண்ணிட்டேன்னு சொல்றேன், உனக்கு கொஞ்சம் கூட புரியலையா?
ஏய், காதை காட்டி தப்புன்னு எடுத்து போடுவேன். என்னடி பண்ண?
அதை என்ன பண்றேன்னு கேக்குறீங்களா? எங்க அண்ணன் கிட்ட சத்தியம் பண்ணிட்டேன்.
ஓஹோ, சரி. இப்ப முடிவா நீ வர்றியா வரலையா?
என்னால முடியாது.
கடைசியா இவ்வளவு நான் நம்பினதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை நீ நீட்டா பண்ணிட்ட. இப்ப என் கூட படுக்க முடியாது, படுக்க முடியாது.
முடியாது. அப்படி போ என்னகிட்ட வந்து வந்து சேரணும்னா மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மின்னல் ஒளியால் வீட்டுக்கு போயிட்டு வாங்க. அப்புறமே ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கலாம்.
ரைட்.
என்ன
எல்லாரும் பேசி வச்சுதான் ஆயா முடிவு பண்ணிருக்காங்க.
என்னன்னு
அக்கா சாந்தி, உன் பேச்ச நம்பிக்கிட்டு அங்க போன என் பொழப்பு நடுத்தருவில் நிக்குது. ஏய், முடியுமா முடியாதா?
என்ன முடியாது.
முடியாது, முடியாது, முடியாதா?
ஐயோ ஐயோ ஐயோ.
சாமி சாமி,
ஏய், மணி அடிச்சுட்டாங்க எனக்கு.
உனக்கு மணி அடிச்சுட்டாங்க.